நெல்லை வண்ணார்பேட்டை நெடுஞ்சாலையில் மெகா பள்ளம், மரணம் நிச்சயம் என முன்னாள் மேயர் புவனேஸ்வரி குற்றச்சாட்டு. நல்லது செய்தால் கைது செய்வீர்களா என்று போலீசாருடன் வாக்குவாதம். JJ News தமிழ் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் செய்தியாளர் சேப்பா தவசிக்கனி. திருநெல்வேலி மாநகர பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் பல்வேறு இடங்களில் மரண குழிகள் உள்ளன. இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை. இதனால் நெடுஞ்சாலையில் பயணம் செய்கிற பொழுது மக்களுக்கு குறிப்பாக மழை நேரங்களில் சாலையில் உள்ள பள்ளங்களில் தண்ணீர் தேங்கி மரண குழிகள் தெரியாத நிலையில் நெடுஞ்சாலையில் பயணம் செய்யும் மக்களுக்கு மரணம் நிச்சயம் என திருநெல்வேலி மாநகராட்சியின் முன்னாள் மேயரும் நெல்லை மாவட்ட பாஜக நிர்வாகியுமான புவனேஸ்வரி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் மக்களுக்கு நல்லது செய்தால் கைது செய்வீர்களா என போலீசாருடன் வாக்குவாதம் செய்து தமிழக அரசை குற்றம் சாட்டினார்.
இல்ல இல்ல,
இது தெரியாமலா இருக்கு. எவ்வளவு பேர் பள்ளம் செய்யணும்னு அவசியம் இல்லையே.
இல்ல, எவ்வளவு கடை எவ்வளவு மக்கள் பார்த்துட்டு போறாங்க. நீங்க உடனே அரெஸ்ட் பண்ணுனா வந்துடுறீங்க. நல்லது செய்யறதுக்குமா அரெஸ்ட்? இது நல்ல ஆட்சிங்க. நல்லது செஞ்சு அரெஸ்ட். பள்ளத்துல விழுந்துருவானேன்னு சொல்லி, இல்ல பள்ளத்துல விழுந்துருவானேன்னு சொல்லி கல்ல போட்டா அரெஸ்டா? அப்படியா? அதுக்குமா நல்லது செஞ்சாலும் அரெஸ்டா? நல்ல ஆட்சிங்க, சரியான ஆட்சி. இல்ல இல்ல,
இது தெரியாமலா இருக்கு. எவ்வளவு பேர் பள்ளம் செய்யணும்னு அவசியம் இல்லையே.
இல்ல, எவ்வளவு கடை எவ்வளவு மக்கள் பார்த்துட்டு போறாங்க. நீங்க உடனே அரெஸ்ட் பண்ணுனா வந்துடுறீங்க. நல்லது செய்யறதுக்குமா அரெஸ்ட்? இது நல்ல ஆட்சிங்க. நல்லது செஞ்சு அரெஸ்ட். பள்ளத்துல விழுந்துருவானேன்னு சொல்லி, இல்ல பள்ளத்துல விழுந்துருவானேன்னு சொல்லி கல்ல போட்டா அரெஸ்டா? அப்படியா? அதுக்குமா நல்லது செஞ்சாலும் அரெஸ்டா? நல்ல ஆட்சிங்க, சரியான ஆட்சி.